அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. விருச்சிகம் ஒரு உயர்வான ராசி, ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ராசி விருச்சிக ராசி. ஏன்னா கடுமையாக உழைப்பீங்க, கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக அது பலன் கிடைக்கதோ இல்லையோ முயற்சி எடுக்காமல் விடமாட்டீங்க. அதுதான் விருச்சிகம். இது வரைக்குமே சிறு வயதிலிருந்து பல அனுபவங்களை ஏற்படுத்தி தன்னா தன்னுடைய முடிவுகளை தானே ஏற்படுத்தி அதனால் ஒரு வளர்ச்சி அடையணுங்கிற ஒரு விடாமுயற்சியில் வெற்றி ஆளராக வலம் வரக்கூடிய ராசி தான் இந்த விருச்சிக ராசி. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர் பார்த்தோம்னா கடுமையாக உழைச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் உங்களால் பலன்கள் அடைகிறது ரொம்ப அதிகமாக மற்றவங்களாக தான் இருப்பாங்க. ஆனாலும் உங்களுடைய நல்ல உள்ளத்தில் எந்த சூழ்நிலையிலையும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து போராடி ஜெயிச்சிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த விருச்சிக ராசிக்கு இயல்பாகவே அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு, அதாவது இந்த சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதியாகவும், அதே மாதிரி பன்னெண்டாம் இடமாகிய அயன சயன போக சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் இருக்கக்கூடியவர். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இப்போ நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். நான்காம் இடங்கிறது சுகஸ்தானம், அதாவது ஒரு வீட்டை குறிக்கக்கூடிய இடம். அது மட்டும் கிடையாது, அதாவது தாயை குறிக்கக்கூடிய இடம், அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த நாலாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு. அப்போ அந்த இடத்துல ஏழாம் அதிபதியும், அதாவது சுக அயன சயன போக சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதியும் போய் நாலாம் இடத்துல போகிறது அற்புதம் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷங்கிறது சுகங்கிறது நாம் அனுபவிச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கிடையாது விருச்சிக ராசிக்காரர். மற்றவங்க நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு உயர்வான எண்ணம் கொண்டவங்க. ஆனால் தான் அப்படி நினச்சாலும் ஆனால் மற்றவங்களால் நாம் கஷ்டத்தை தான் அனுபவிச்சோம், சரிங்களா? குடும்பத்துக்குன்னு உழைச்சிருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா எல்லாருமே ஒரு வேலையை செஞ்சு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துலையே கூட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, சாதகம் பண்ணுவீங்க. ஆனால் பார்த்தோம்னா அவங்களாலேயே உங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்கி வச்சுருப்பாங்க, ஆச்சுங்களா? இது எல்லா இடத்துலையும் நீங்கள் பாதிக்கப்படக்கூடியவங்க தான். ஆனால் அப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த சமூக ரீதியில் பார்த்தோம்னா உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷமான சில விஷயங்கள் இந்த நாலாம் இடத்துல sukran வரும்போது தான் சில யோகங்கள் கிடைக்கும், நடக்கும். அப்போது அந்த நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், ஆச்சுங்களா? ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டுங்க, ஒன்றுமே பெருசாக சாதிக்க முடியல, எல்லாம் இருக்குது அந்த இடத்துல நான் இல்லை, இடம் மாறி போயிட்டே இருக்கிறேன். வேலையில் பார்த்தா ஒரு டிரான்ஸ்ஃபர், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நிரந்தரமாக இல்லை.
அதே மாதிரி ஒரு வண்டி கார் வாங்கலாம்னு பார்த்தோம்னா அது என்னவோ தெரியலைங்க, அதில் வந்து நமக்கு நினைக்கிறோம் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்படி தான் போயிட்டுருக்கும். சரிங்களா? இன்னொன்று பார்த்தோம்னா எல்லாம் இருந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலைக்கு காரணம் குடும்ப ரீதியில் சில சிக்கல்கள். இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவெள்ளியாக வலம் வரக்கூடிய இந்த sukran, அதாவது இந்த பெயர்ச்சி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் பாவகத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக இந்த நாலாம் இடத்தை, அதாவது sukran பெயர்ச்சியில் அந்த சுக்கிர பகவானை பார்க்க போகிறார். அப்போது அந்த sukran சுபத்தன்மை, வீடு மண்மனை எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே ஒரு வீடு கட்டணுங்க, பாதியிலையும் நிற்குது, கண்டிப்பாக கட்டி முடிச்சிருவீங்க. ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, ஆரம்பத்துலேருந்து ஒன்று கையில் பணம் இருந்தால் அது ஆரம்பிக்க முடிய மாட்டேங்குது. ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற போது பார்த்தோம்னா அது கைகூடி வர மாட்டேங்குது. இப்படியே தள்ளி தள்ளி போயிட்டுருக்குதுங்க. இது ஏதோ சரியாகுமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம், மண்மனை, பொன்பொருள், கட்டிய வீடு, இல்லையே வீடே கட்டுற யோகம், இது சாதகமாக முடியும். இதெல்லாம் இருக்கட்டுங்க, பழைய வீடு ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் விற்றுட்டு வேறு ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு பூமி இருக்குது, அதுக்கு இது ஏதாவது விற்க முடியுமா நல்ல ரேட்டுக்கு, நல்லா போகிற ரேட்டுக்கு அதை என்ன விற்கவே முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு நல்லா நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ரேட்டுக்கு விற்றுட்டு புதிய ஒரு சொத்தை உருவாக்குவீங்க. பூர்வீக பிரச்சனையாக இருக்குதா? கவலையே வேண்டாங்க. ஏன்னா பூர்வீகத்தில் இங்கே இருக்க முடியாது. எப்போ ஏற்பட்டவங்க பார்த்தாலும் விருச்சிக ராசிக்காரர் பூர்வீகத்தில் சொந்த ஊரில் இருக்க மாட்டாங்க முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? அதில் தசாபுத்தி நல்லா இருந்து பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்து இருந்தால் அது வேறங்க ஆச்சுங்களா. ஆனால் கொஞ்சம் இடம் மாற்றம் பண்ணி இருப்பீங்க. ஆனால் பூர்வீகம் இருக்கும். அதில் பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு அண்ணன் தம்பினாலேயோ இல்லை வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாலேயோ ஒரு போராட்டமான ஒரு சட்ட ரீதியில் ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த வழக்கு தீர்ந்துருமா? மோசடி வழக்காக கூட இருக்கலாம், தேவையே இல்லாமல் நம்மளை இழுத்து ஒரு பிரச்சனைகளை சிக்க வச்சிருக்கலாம். இப்படி அந்த பிரச்சனைகள் தீர்ந்துருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? இந்த நேரத்தில் கொஞ்சம் முயற்சி கடுமையாக நம்ம எடுக்கணும். கடுமையாக எடுத்தால் தான் நம்மளால் போராட்டி ஜெயிக்க முடியும். ஏற்கனவே எல்லாம் பண்ணிட்டேன், ஒன்றும் நடக்கலை, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த நேரம் சாதகம் இல்லை, இந்த நேரம் சாதகம். அப்போது அது சக்ஸஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இன்னொன்று பார்த்தோம்னா ரொம்ப நாளாகி போயிடுச்சுங்க, கல்யாணத்துக்கு பேச்சு எடுத்தாலே எல்லாம் கூடி வருது. ஆனால் வந்து திருமணம் தடை. ஒரு பொண்ணை பார்த்தா இல்லை மாப்பிள்ளையை பார்த்தா எல்லாம் ஓகே ஆகுது. கடைசி கட்டத்தில் பார்த்தோம்னா ஏதோ ஒரு வழியில் ஒத்து வர மாட்டேங்குது. பொருத்தம் இருந்தால் பொண்ணு பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்கல. பொருத்தம் இல்லைன்னா அடுத்த ஜாதகம் பார்க்குறோம், கடைசி பார்த்தா செவ்வாய் தோஷம். சுத்த ஜாதகமாக இருந்தால் கூட பிரச்சனையாக இருக்குது, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. நாம் போய் ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது, ஆனால் நமக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, இது என்ன கொடுமையாக இருக்குது அப்படிங்கிறதுல சில சிக்கல்கள் தன் குடும்பத்தில் நடந்துகிட்ருக்கும். சரிங்களா? ஆனால் இந்த சமயத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல விசேஷங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தோம்னா சில சங்கடம் சலிப்பாக போயிட்டுருக்குது, ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கிறோம், அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒன்று சேர்ந்துருவீங்க. சரிங்களா? அப்படியே வந்து சட்ட சிக்கல்களே இருந்தாலும் அதை தீர்த்துக்குவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி சாதகமாக முடிஞ்சிடும். சிலர்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு பழக்க வழக்கத்தில் ம மற்றவங்கக்கிட்ட வந்து நம்ம நல்லா பழகிட்டு இருந்த ஒரு நட்பு இன்றைக்கி சங்கடத்தை கொடுத்துருச்சு, அதனால் மனசு பாதிக்கப்பட்டுருச்சு, அதனால் கஷ்டத்தை சந்திச்சிட்டேன், நஷ்டத்தை சந்திச்சிட்டேன், இதனால் கெட்ட பேர் பங்கங்களுக்குள்ள உருவாகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருச்சு. ஆனால் நமக்குன்னு ஒரு நல்ல பேர் புகழ் இருக்கக்கூடிய மனிதர் நமக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு விவரமே தெரியாமல் வருத்தங்களை அடைஞ்சிருப்பீங்க. எங்கே போனாலும் எல்லாம் போராட்டம் மாதிரி போயிட்டே இருக்குது வாழ்க்கை. இங்கே போகிறோம், இங்கே போகிறோம், அது நடக்கிற மாதிரி இருக்குது, நடக்க மாட்டேங்குது. இன்றைக்கி எல்லாருமே இருக்கிறாங்க, ஆனால் நமக்குன்னு யாரும் இல்லை. நமக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு உதவி செய்கிற அளவுக்கோ இல்லை நாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நமக்கு ஒரு நல்லது செய்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனசு யாருமே இல்லை. எல்லாமே வர்றாங்க, அவங்க சந்தர்ப்பத்துக்கு தேவைக்கு சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் அது அப்போ நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க நம்மளை ஏமாற்றி பண்ணுனாங்கங்கிறது நம்ம ஏமாந்த பிறகு தான் நமக்கு தெரியுது. இது ஒரு முறை இல்லை, பல முறை நான் சந்திச்சேங்க. இதில் உங்களுக்கு முன்னால் நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும், அது சக்ஸஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? படிப்பு மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையிலையும் நீங்கள் கடுமையான ஒரு போராடி, சரிங்களா? எதை கொடுத்தாலும் சக்ஸஸாக பண்ணி முடிப்பீங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த சிரமங்கள் எல்லாம் நீங்கி ஒரு வெற்றியாளராக வலம் வரக்கூடிய யோகமான ஒரு பயிற்சி இந்த sukran peyarchi. இந்த sukran peyarchi பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் குறுகிய காலகட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முடிவு எதிர்காலத்துக்கு தேவையான சில வாய்ப்புகளை வளர்ச்சியான ஒரு பாதையை உங்களுக்கு கொண்டுட்டு போகும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி, அற்புதமான பயிற்சி. இப்போ சொன்னது கோச்சாரம், சரிங்களா? கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் முழுமையான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கோச்சாரங்கிறது ஒரு அளவுக்கு, ஆனால் ஜென்ம ஜாதகம் என்ன தசாபுத்தி நடக்குது, எந்த மாதிரி யோகங்கள் இருக்குது, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அற்புதத்தை கொடுக்குங்கிறதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை தான் தெரிஞ்சுக்க முடியுங்க. சரிங்களா? அதனால் ஒரு முறை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. பார்க்காமல் இருந்தால் நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தி எந்த தேசத்தில் இருந்தாலும் அற்புதமான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சியும் புதிய முடிவுகளும் எடுத்து ஒரு சக்ஸஸ்ங்கிற ஒரு நிலையை மனசில் வச்சு போராடி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் தான் வெற்றியாளர், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.